ஹாய் வணக்கம். இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா மாடை பற்றியான ஒரு இன்ஃபர்மேஷன், அப்புறம் மாடு எங்கே விற்பனையாச்சு, அப்புறம் மாடுகள் எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்த மாடுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? ஒவ்வொரு மாடும் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த மாடுகள் வந்து வெயில் தாங்குமா, இல்லை இந்த மாடு நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகுமா, உணவு முறைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோட ஒவ்வொரு கவலையில் தான் வராங்க. பட் நம்மகிட்ட வந்து நீங்கள் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது செட் ஆகுமா, உங்களோட சூழ்நிலைகளை சொல்லி நீங்கள் கேட்கும்போது அதுக்கேற்ற மாடுகளை நம்மளால் தர முடியும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பவர் வடகரைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாடு கொடுத்துருந்தோம். அந்த மாடோட சுச்சுவேஷன் வந்து எல்லாத்தையுமே நம்ம சொன்னோம், அவங்க வீடியோஸ் எல்லாமே பார்த்தாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா HF மாடு வந்து மேய போகாது அப்படிங்கக்கூடிய ஒரு தாட்டில் இருக்கீங்க. பட் நான் எடுக்கக்கூடிய மாடுகள் HF மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு கேரண்டி கொடுக்கக்கூடிய மாடும் இருக்குது. அப்புறம் இந்த மாடு வெயில் தாங்காதுன்னா அதை சொல்லி தான் கொடுக்குறோம். சரியா? என்னென்னா ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் நானாக இறங்கி போய் மாடுகள் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன், அதை எல்லாருக்கும் கொடுக்குறேன். மாட்டை பொறுத்தவரையில் ஒரு வியாபாரிகிட்டையோ அல்லைன்னா உடனே போனோடனே நம்ம வந்து மாற்றுறவங்ககிட்டே போகிறது கிடையாது. காட்டில் மேயிற விஷயங்கள், அது மாதிரி அது பால் கறக்கக்கூடிய தன்மை, மாட்டோட குணம், அப்புறம் மாட்டோட காம்பு, மாட்டில் எதுவும் பிரச்சனை இருக்கா, தீவன முறைகளுக்கு எல்லாத்துக்குமே மாடு சூப்பராக தான் இருக்குதா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்து தான் எடுக்கிறோம். கிட்டத்தட்ட நீங்களே பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்க முட்டழகு சகதியில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர்லேருந்து 1 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து தான் போய் மாடுகளை பார்க்க போகிறோம். அந்த சகதியில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் உடச்சி போட்டிருப்பாங்களா, இல்லைன்னா முள் எதுவும் கிடக்குமா, இதெல்லாம் பார்க்காமலே காலை விட்டு நம்ம போகிறோம். எந்த அளவுக்கு ஆழம் இருக்குன்னு தெரிஞ்சும் காலை விட்டு தான் நம்ம போக வேண்டிய நிலமை இருக்குது. அதை மாதிரி தான் மாடு வளர்க்குறதும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் கொஞ்சம் வளர்க்கணும். என்ன காரணம்னா செனையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு நிறைய சத்து குறைபாடுகள் வரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீட்டோனல்னு ஒரு ஜெல் உண்டு, அது வந்து சத்துக்காக கொடுக்கக்கூடியது. அதுமாதிரி பார்த்திங்கன்னா நிறைய மாட்டுக்கு கொஞ்சம் கால்சியம் பற்றாக்குறைகள் வரும். ஏன்னா இப்போ நானும் வண்டியில் ஏற்றி கொண்டு வரேன், அப்புறம் நீங்களும் ஏற்றி கொண்டு போகிறீங்க. அந்த விஷயத்தினால அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விப்ரோகால் அப்படின்னு சொல்லி ஒரு கால்சியம் ஜெல் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம மாற்றி மாற்றி கிட்டத்தட்ட நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி லூஸ் மோஷன் மாடுகளுக்கு வந்துருச்சுனாலும் சரி தான், உடனே அதுக்கான டேப்லெட் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சல்ஃபாசிஸ்ன்னு ஒரு டேப்லெட் போடுவோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா வெட்ஃபோர்னு சொல்லி ஒரு டேப்லெட் உண்டு, எல்லோ கலரில் இருக்கும் மாத்திரையை பார்த்திங்கன்னா. அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஏரியாவில் கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு பதிலாக வேறு டேப்லெட் கொடுக்குறாங்க மெடிக்கலில். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூணு மாத்திரை வந்து நம்ம எப்போவுமே ஸ்டாக் வச்சுக்கணும். என்னென்னா ஒரு டைம் லூஸ் மோஷன் போச்சுன்னா உடனே கொடுத்துடணும். அதுமாதிரி பார்த்திங்கன்னா மாடில் வந்து பார்த்திங்கன்னா மூக்கு வழியாக லைட்டாக தண்ணி அந்த மாதிரி ஏதாச்சும் லைட்டாக வர மாதிரி தெரிஞ்சுன்னா ஃபீவருக்கான டேப்லெட் வந்து ஒரு 2 டேப்லெட் போடணும். அதே மாதிரி புதுசாக மாடு வாங்குறவங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு நல்லா ரெஸ்ட்டு கொடுக்கணும். ரெஸ்ட்டு கொடுக்குறது எப்படின்னா நல்ல முறையில் சத்தான தண்ணியும் அப்புறம் தீவனங்களும் போட்டு மாட்டை பொறுத்தவரையில் மண் தரையில் கட்டுறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. மண் தரை தான் மாட்டுக்கு ரொம்ப பெஸ்ட்டானது. சரியா?
அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சகதியில் மேயுது பாருங்கள். கிட்டத்தட்ட அதோட முழங்கால் அளவுக்கு ஃபுல்லாக அதோட கால் ஃபுல்லாக நிறைய அளவுக்கு உள்ள சகதியில் மாடுகள் மேயுது. அதை மாதிரி மேய்ச்சல் முறையில் இருந்தக்கூடிய மாடுகளை தான் நம்ம வந்து பெரும்பாலும் கொண்டு வரோம். அதுக்கு எல்லாமே பார்த்து வச்சு தான் கொண்டு வரோம். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் இல்லை. இப்போ சில மாடுகள் வந்து நீங்கள் கெட்டில் வைக்கிறீங்கன்னா அது இந்த மாடு கெட்டுக்கு செட் ஆகக்கூடிய விஷயத்த சொல்லிடுவோம். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சகதி இருக்குது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நாடு நம்ம வந்து சொகுசாக இருந்து நம்ம எந்த மாடையுமே வாங்கிட்டு வர்றதில்லை. வீட்டில் எவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொகுசாக இருந்தாலும் சரி தான், மாடுன்னு வாங்கும்போது சரி, தொழில்னு ஒரு விஷயத்தில் இறங்கும் போதும் சரி, நம்ம வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான மாடுகளை தான் பார்த்து எடுக்கிறோம். இதில் வந்து 5000 கிடைக்கும், இதில் 2000 கிடைக்கும், இதில் 1000 கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆசையில் நம்ம பொருள்கள் வாங்குறது இல்லை. கிட்டத்தட்ட நம்ம மாடுகளை பொறுத்தவரையில் தரம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாங்குறது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப மாடுகளை கொண்டாந்து கெட்டி அதுகளை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறதில்ல. நமக்கு பிடிச்ச மாடுகளை மட்டும் நறுக்காக எடுக்கிறது. இதை மாதிரி ஃபெயிலியர் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளில் இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், மாட்டை சைடில் கட்டி போட்டுருவோம். அந்த மாடெலாம் இறச்சி கொண்டு விற்றுருவோம். ஏன்னா யாருக்குமே வந்து அதை கொடுக்குறது கிடையாது. சொல்லுவாங்க எங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக பண்ணி அந்த தாங்கன்னு சொன்னாலும் சரி தான், இறைச்சிக்கு தான் விற்போம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் தரம் இல்லாமல் நம்ம வெளியில் கொடுத்தா நம்மளோட பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட பேர் ஆயிரும். இவ்வளோ பார்த்து எடுத்து கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மாடுகள் எனக்கு ஃபெயிலியர் ஆனதில்லை. சப்போஸ் சில ஆள்களுக்கு ஆகுதுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கவனிப்பு தன்மை கம்மிங்கிறது தான் விஷயம் தவிர மாட்டை பொறுத்தவரையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இன்றைக்கி வரைக்கும் இருக்கலை. இவ்வளோ நாள் நம்ம தொழில் பார்க்குறோம், இது வரைக்கும் நமக்கு மாடுகள் வந்து ரிட்டன் ஆனதே இல்லை. அந்த அளவுக்கு நம்ம சக்ஸஸாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். எந்த மாதிரி அப்டேட்னா நம்ம மாடுகள் கொடுக்குறவங்கள்ட்ட வந்து ரிவ்யூ வாங்கி மாடுகள் எந்த மாதிரி இருக்குது எப்படி இருக்குன்னு ரிவ்யூ வாங்கி கொடுப்போம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சாம்பவர் வடகரைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது முறையாக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து மாடு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 51,000க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவலை புள்ள மாடு வாங்கினாங்க. இப்போ இந்த மாடை வாங்கிட்டு போகிறாங்க. கடவுளே நல்லபடியாக இருக்கணுங்கிறத நம்ம வேண்டி வாழ்த்தி கொடுத்துருக்கோம். அதை மாதிரி பார்த்திங்கன்னா மாடுகள் நல்லாயிருக்கும். இந்த மாடோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 7.5 லிட்டர்லேருந்து 8 லிட்டர் இருந்தது. சாயங்காலம் ஒரு 7 லிட்டர் இருந்துச்சு. கன்று போட்டு 5 நாளில் இவ்வளோ கறவை.